Hi friends, welcome to cookings. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எப்படி சக்கரவள்ளி கிழங்கு சப்பாத்தி சேர்ந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நான் இட்லி பாத்திரத்தில் வந்து சக்கரவள்ளி கிழங்கு வந்து சேர்த்துட்டு நல்லா வேக வைக்க போகிறேன். இப்போ நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம தோலை எல்லாத்தையும் நீக்கிட்டு ஒரு பவுலில் சேர்க்க போகிறோம். இந்த இப்போ வந்து சேர்த்திட்டேன். நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். மசிச்சு விட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வந்துட்டு நான் இன்றைக்கி 1.5 கப் வந்துட்டு கோதுமை மாவை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கூடவோ குறைவோ நீங்கள் உங்களுக்கு அளவான அளவு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சேர்த்ததுக்கப்புறமா வந்து நமக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கிற போகிறோம். நல்லா வந்து சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ நல்லா பிணைஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துக்க போகிறோம். ஆயில் சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் ஆயில் சேர்த்துட்டேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்களா, நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சா. இப்போ லைட்டாக ஆயில் வந்துட்டு மேலே ஊற்றிக்கலாம். லைட்டாக ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போது பார்த்திங்களா, ஆயில் ஊற்றுனதுக்கப்புறம் அதை நல்லா பரப்பி விட்டு ஊற வச்சிடலாம். பார்த்திங்கன்னா நல்லா ஊறிச்சு, சாஃப்டாக இருக்குது. இப்போ வந்து உருண்டை போட்டுக்கலாம். உருண்டை போட்டதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் சப்பாத்தி செய்கிற மாதிரி திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்களா, நான் எல்லாத்தையுமே வந்து திரட்டிட்டு இப்போ தோசைக்கல் வந்து காஞ்சிருச்சு. இப்போ வந்து சப்பாத்தி ரெண்டு பக்கமும் வந்துட்டு நம்ம திருப்பி போட்டு எடுத்துடலாம். நம்ம நார்மலாக வந்து கோதுமை மாவில் சப்பாத்தி செய்வோம். ஆனால் வந்து சக்கரவள்ளி கிழங்குல செய்கிறது வந்து ரொம்பவே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம சர்வ் பண்ணியாச்சு. ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதுவும் வந்து ஸ்வீட்டும் ஸ்பைஸியும் சேர்றப்போ அது ஒரு டேஸ்ட் வரும் இல்லையா, ரொம்பவே நல்லாயிருக்கும். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து வந்து சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.